வாங்க வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி கட் பண்ண, தோலை சீவி வச்சுருக்கேன். இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்படி 3 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இதே ஒரு 3 பீஸாக இந்த மாதிரி நீள வாக்கில். இப்போ வந்து வாழைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கணும். அதனால் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடேறிட்டுருக்கு. சூடேறங்குள்ளேயும் நம்ம அதுங்குள்ளேயும் ஒரு மசாலா தேவை, அதை அரைச்சிப்போம். இது மசாலா, ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். பூண்டு, சின்ன வெங்காயம், 5-6 பூண்டு, 4-5 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, 5-6 மிளகு. இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிறணும். ஒருங்க காமிக்கிறேன். வாழைக்காயை இப்படி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணெய் வந்து வேறு எதுக்கும் யூஸ் ஆகாது. அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த வாழைக்காயை பொரிக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வரும்போது எடுத்துடணும். வாங்க இப்போ வந்து இதை வந்து பொரித்து வச்சாச்சு. எண்ணெயில் பொரித்து இதை எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இந்த மசாலா வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சது இங்கே இருக்குது. இப்போ திரும்ப சட்டியை வச்சு, அடுப்பில் சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த சட்டியில் எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டோமா இந்த மசாலாவை, அரைச்ச மசாலாவை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அந்த மசாலாவை இதில் போட்டணும்.
இப்போ இதில் கொஞ்சம் உப்பு, இந்த கொஞ்சம் உப்பு, குழம்பு தூள் வந்து நீங்கள் வேணும்னா மல்லித்தூள், மிளகாத்தூள் அந்த மாதிரி தனித்தனியாக போட்டுக்கலாம். நான் ஒரே தான் குழம்பு தூள் போட்டிருக்கேன். தனித்தனியாக போட்டுட்டு கொஞ்சம் கரம் மசாலா தூள். நீங்கள் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் இந்த தண்ணி விட்டுக்கலாம். இந்த ஜாரை கழுவுன தண்ணியை அதில் விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த சமயத்தில் பொரிச்சு வச்சுருக்க இந்த வாழைக்காயை போட்டுடலாம். வாழைக்காயை போட்டு சிம்லே வச்சு வதக்கி விடணும். கொஞ்சம் சுருளாக வதக்கணும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். சிம்லே வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பரட்டி பரட்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் குறைஞ்சதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போது நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த சமயத்தில் கொத்தமல்லியை தூவி ஒரு பரட்டி பரட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு வாழைக்காய் வறுவல். இது சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். கறி சுவையில் இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இந்த வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இன்னொன்று அப்படி நம்ம.